தேங்க்யூ வந்திருக்கேன் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ ப்ரெஷன் மீடியா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஸோ இதுக்கு முன்னாடி பண்ண எல்லா படங்கள்லேயுமே என் கூடவே இருந்திருக்கீங்க ஸோ இந்த படத்துலேயும் கூடவே இருந்து இந்த படம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி ஃபஸ்ட்டு இந்த வீடியோ கடைசியில் அந்த ஏவி போட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பழனிசாமி ரொம்ப நன்றி இருந்தாலும் அதுல ஆக்சுவலாக அந்த வீடியோவில் வந்து எதெல்லாம் போட்டா எனக்கு வந்து அப்படின்னு எனக்கு தோணுமோ அங்கிருந்து ஆரம்பிச்சிங்க பாத்தீங்களா வெரி நைஸ் வெரி முடிச்சோடனே ஒரு அரை மணி நேரம் நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு போவோம் ஏன்னா மெமரிஸ் நிறைய ரீகலெக்ட் ஆச்சு ஸோ அதனால ஓகே ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வசந்த் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பொன்ராம் சாருக்கு நன்றி மிஷ்கின் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ இந்த மூணு பேருமே நிறைய நிறைய பிளஸ் பண்ணிட்டு போனாங்க ஸோ லைஃப் டைமுக்கு நான் செலிப்ரேட் பண்ணுவேன் இந்த ஸ்டேஜை பிகாஸ் அவங்க மூணு பேருமே பேசிட்டு போன வார்த்தைகளும் சரி அவங்க சொல்லிட்டு போன விஷயங்களும் சரி அவ்வளோ பெரிய ப்ளஸிங் ஸோ லைஃப் டைமுக்கு நான் இதை செலிப்ரேட் பண்ணுவேன் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மூணு பேருக்கும் அண்டு ஃபஸ்ட் இந்த ஆன்பாவம் பொல்லாதது வந்து இவ்வளோ நல்லா வரதுக்கு காரணமான ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன்ஸ் ஸோ ஒரு ப்ரொடக்ஷனில் வந்து ஒரு ப்ரொடியூசர் இருப்பாங்க ஸோ அவங்கள சமாளிக்கிறதே கஷ்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க இங்கே வந்து மூணு இல்லை நாலு ப்ரொடியூசர் இருக்காங்க ட்ரம்ஸ்டிக்கில் ஸோ மணி பிரதரும் ஒரு ப்ரொடியூசர் தான் இந்த படத்தோட சிஓஓ மிஸ்டர் மணி ஸோ ஃபஸ்ட்டு இருந்து அரவங்கிற பிரதர் ரொம்ப நன்றி எங்கள் கூடவே இருந்ததுக்கு டேரக்டர் நான் சொல்லணும்னு நான் டேரக்டர் வச்சிட்டார் ஆக்சுவலாக ஒரு படம் வந்து ஒர்க் பண்ணுறோன்னா ஒரு டீம் வந்து இரவு பகலாக வேலை பார்ப்பாங்க நைட்டு முழுக்க கண்டு முடிச்சு வேலை பார்ப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ப்ரொடக்ஷன்லேருந்து எங்களோட சிஓஓவும் நைட்டு முழுசும் வந்து எங்கள் கூட கண்ணு முழிச்சு வேலை பார்த்துட்டு இருப்பார் நடுநடுவில் எங்களுக்கு வந்து நாங்கள் தோண்டு போகும்போது நல்ல நல்ல ஜோக்குகளாக போட்டு எங்கள் கூட ஜாலியாக இருந்தார் ஸோ மணி பிரதர் தேங்க்ஸ் அண்ட் முன்னாடியே சொன்னால்தான் ஒரு ப்ரொடியூசர் இருந்தாவே ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம் நாலு ப்ரொடியூசர் ஆனால் அந்த கஷ்டமே எங்களுக்கு இல்லாமல் எங்களை ஹாப்பியாக வச்சு இந்த ப்ரொடியூசர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி நான் டீம் கிட்ட கேட்பேன் சார் எப்பயுமே இந்த என்விரான்மெண்ட் ஜாலியாக இருந்தால் படம் நல்லா வரும் அந்த ஹாப்பினஸ் அப்படியே ட்ரான்ஸ்ஃபார்ம் அப்படின்ட்டு ஆனால் இங்கே ப்ரொடியூசர் இங்கே கூட இவ்வளோ ஜாலியாக ட்ராவல் பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்தது ஐ நெவர் ஃபர்கெட் கோயம்புத்தூர் ஈவினிங் சார் தேங்க்யூ ஸோ மச் விஜய் சார் ஸோ இன்னொரு பெரிய சர்ப்ரைஸ் என்னென்னா இந்த படத்தில் வந்து கையெழுத்து போடும் போது கூட நான் என்னோட ப்ரொடியூசர் சக்திவேல் சாரை பார்க்கவே இல்லை படம் முடிஞ்சு ப்ரமோஷனோட ஃபர்ஸ்ட் டே ஒருத்தர் வராரு வந்தோன்னையும் அண்ணன் வந்திருக்காரு அப்படின்னோடையும் நம்ம எல்லாரையுமே அண்ணன்ல கூப்பிடுவோம் அந்த மாதிரி அண்ணன் ஹாய்ண்ண அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறேன் அவரு தான் சக்திவேல் சார் சக்திவேல் சார் நீங்களா அப்படி இருந்தது ஸோ படம் முழுசாக முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் நான் ப்ரொடியூசரே மீட் பண்ணேன் ஸோ ரொம்ப சந்தோஷம் சார் கொஞ்சம் முன்னாடியே நம்ம மீட் பண்ணியிருக்கலாம் சார் ஸோ விவேக் சார் அது த்ரூ அவுட் வந்து அந்த எக்ஸிகூஷன் எல்லாத்துலேயுமே ஐ மீன் ஹீஸ் லைக் ஷோர் ரன்னர் மாதிரி இருந்தார் விவேக் சார் ஸோ உங்களோட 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 சப்போர்ட் வந்து உங்களோட சப்போர்ட்டும் சரி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கும் சரி அதுக்கு நன்றி கிடந்தா அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் இருக்கும் அப்படின்னு நான் முழுசாக நம்புகிறேன் ஸோ இந்த படத்தை இவ்வளோ நல்லா கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார் ஸோ தொடர்ந்து நிறைய பண்ணுவோம் சார் ஓகே ஸோ அண்ட் இந்த படம் ஆரம்பித்தது சிவா அப்படின்ற ஒருத்தரோட இருந்து இதோட பிள்ளையார் சொல்லி போட்டது ஆக்சுவலாக அந்த சிவான்றவர் எழுத ஆரம்பித்தார் ஆனால் அந்த பிள்ளையார் சொல்லி போட்டது வந்து ஆர்ஜே விக்னேஷ் காந்த் ஸோ எப்பயுமே வந்து நம்ம இந்த மாதிரி படம் பண்ணுவோம் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுவோம் அப்படின்றது ஆர்ஜே விக்னேஷ்காந்தோட சேனல்லேருந்து தான் ஆரம்பிக்கும் இந்த ஆண் பாவம் பொருள் வந்து அவரோட சேரில் எழுது தான் ஆரம்பிச்சது ஸோ ஆண்களுக்காக ஒரு படம் பண்ணுவோம் இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வினேஷ்காந்த் சொல்லி விட்டுட்டாரு அது விட்டுட்டார் அவர் அதுக்கப்புறமேட்டு சிவான்றவர் அதை கையில் எடுத்துட்டார் ஸோ அவர் எழுதினது தான் இந்த ஆன்பாவம் பொல்லாது அப்படின்ற முழு படம் சிவா ரொம்ப சூப்பராக எழுதியிருந்தார் அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு அந்த படம் வர்றதுக்கு ஐம் வெயிட்டிங் ஸோ இந்த படத்தில் வந்து அவரோட எழுத்துக்களும் சரி டைலாக்ஸும் சரி அவ்வளோ நல்லா இருந்தது அண்ட் அதை வந்து டைரக்டர் கலையரசன் தங்கவேல் வந்து அதுக்கு லைஃப் கொடுத்தது யாரு அப்படின்னா அந்த எழுத்துக்கு வந்து ப்ராப்பராக ஒரு லைஃபை கிரியேட் பண்ணது கலையரசன் தங்கவேல் ஸோ ரொம்ப அருமையாக இந்த படத்தை டைரெக்ட் பண்ணியிருக்காரு என்னோட டீம்லேருந்து நான் ரொம்ப பெருமையாக சொல்லிப்பேன் இதோட நம்மளோட நம்மளோட டீம்லேருந்து இது மூணாவது டேரெக்டர் நெஜமுண்டு நேர்வேண்டு ஓடராஜா ராஜா மூணாவது அஸிஸ்டன்ட் டைரக்டர் டைரெக்ட் பண்ணுறாரு நான் ரொம்ப பெருமையாக சொல்லிப்பேன் எங்களோட அசிட்டன்ட் டைரக்டர் யாருமே முதல் பட டேரக்டர் கிடையாது எல்லாருமே ஆல்ரெடி டைரக்டராக இருந்து தான் முதப்புறத்தை டைரக்ட் பண்ணுறாங்க ஸோ இந்த படமும் உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு முதல் பட இயக்குனர் எடுத்த மாதிரி இருக்காது ஆல் த வெரி பெஸ்ட் கலை ஸோ அடுத்து என்னோட ஜீனி சித்துக்குமார் நான் ஒரு ஜீனின்னு ஏன் சொல்லுவேன்னா ஒரு படத்தில் என்னென்ன சுச்சுவேஷன் வருதோ அதுக்கு நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு என்ன கேட்டாலுமே அதை வந்து அவர் கொடுத்துருவார் அவரோட இருந்து லவ் யூ ஸோ மச் ஸோ ஷார்ட் ஃபிலிம்லேருந்து ஆரம்பித்து இப்போ வரையுமே ரொம்ப ஜாலியாக நமக்கு வேணுன்றதை நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் அதுக்கு நம்ம மேலே உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அதுக்கடுத்து நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் விகாஷ் என்னோட அதான் இப்போ மாலவிகாஸ் சொன்ன மாதிரி இந்த உருகி உருகின்றது வந்து கிட்டத்தட்ட அட்ரஸ் மாதிரி ஆயிடுச்சு நம்மளுக்கு ஸோ அந்த சாங்கை கொடுத்ததுக்கு நன்றி இந்த படத்தில் ஜோடி பொருத்தம் பாட்டும் அதே மாதிரி எல்லாேருக்கும் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மோஸ்ட் நம்புறேன் அண்ட் இந்த படத்தில் சித்துக்குமாருக்குன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்கும் இது வரைக்கும் அவர் பண்ண படங்கள் எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட பேக்ரௌண்ட் ஸ்கோருக்கும் சரி அவர் பண்ணுற பாடல்களுக்கும் ஒரு ஃப்ளேவர் இருக்கும் இந்த படம் அந்த மாதிரி இருக்காது கம்ப்ளீட்டாக வேறு ஒரு அட்டம் கம்ப்ளீட்டாக ஒரு கமர்ஷியல் கலருக்குள்ளார சித்து ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ நம்மளுக்குள்ளார நிறைய தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் சித்துவோட ஒர்க்குக்கு அவன் இன்னும் இன்னும் பெருசாக போகணும் இன்னும் பெருசாக போகணும் அப்படின்னு நம்ம பேசிகிட்டே இருப்போம் ஸோ இப்போ அப்படி நீ பெருசாகிறது இந்த படத்துலேருந்தே ஆனின்னா அது பெரிய ஹாப்பியாக இருக்கும் எனக்கு ஏன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த படத்தில் சிதுவோட ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக வேற ஒன்றா ரொம்ப கமர்ஷியலாக நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த அடுத்ததான் மாத்தேசனை ஸோ இந்த குரூப்புக்குள்ளார எல்லா பாய்ஸ் கேங்லையும் இருக்க மங்களம் சார் மாதிரி இந்த பாய்ஸ் கேங்கில் இருக்க மங்களம் சார் வந்து மாத்தேசன்னா ஏன்னா எங்களுக்கு ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு தான் போவோம் ஆனால் ஷூட்டிங் போனதுக்கு அப்புறமேட்டு அங்கே திடீர்னு எங்களுக்கு ஒன்று தோணும் அதை போய் கேட்போம் ஆனா இப்ப அவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கேமரா மேன் திடீர்னு ஏதாவது கேட்டோம்னா கூட டக்குன்னு அவர்னால பண்ண முடியும் ஆனா பண்ண முடிஞ்சாலுமே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இல்ல எதுக்குது அது வேண்டாமே அப்படின்னு சொல்லிடுவாங்க ஆனா மாத்தேஷன ஒரு தடவை கூட நோ சொன்னதே கிடையாது பண்ணிடலாம் அப்படின்றவாரு சொல்றது மட்டும் இல்லாம அதை பண்ணியும் கொடுத்துட்டு போவார் இந்த படம் இவ்வளோ இவ்வளோ அழகாவும் இவ்வளவு சீக்கிரமாகவும் எடுக்க முடிஞ்சதுக்கு காரணம் மாத்தேஷன்னா தான் தேங்க்யூ ஸோ மச்ண்ணே தொடர்ந்து நிறைய பண்ணுவானே சூப்பராக பண்ணுவானே ஸோ இந்த படத்தோட விஷுவல் வந்து இவ்வளோ அழகாக வந்ததுக்கு காரணம் ஆனால் அது சும்மா ஜோக்காக சொன்னேன் நான் ஒரு சைடு எனக்கு லைட் வைக்கல அப்படின்ட்டு அதை அவங்க வந்து போட்டு கொடுத்துட்டாங்க அந்த மாதிரிலாம் நான் சொல்லலேன் ஆ இந்த படத்தில் வந்து ரொம்ப அழகாக எங்களை காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மாத்தேஷனா மாதேஷனோட ஒர்க்கை தாண்டி எனக்கு மாத்தேஷன்கிட்ட ரொம்ப பிடிச்சது நம்ம வந்து இந்த ஷூட்டிங் டைமில் வேலையை தாண்டி நமக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும் ஸோ அதனால அந்த இந்த கேமரா கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு சுற்றி நின்று பேசுவோம்ல ஸோ ஒரு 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 எப்படி சொல்றது நாங்கள் நாங்கள் எல்லாருமே ஒரே ஏஜ் குரூப்லமா நின்று ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம் மாத்தேஷன் அங்கே இருந்தாருன்னா அங்கிருந்து வர்ற ஸ்டோரிஸ் வந்து நமக்கு ஜாலியாக இருக்கும் ஸோ அந்த மாதிரி நின்று பேசின வெட்டி கதைகளை ரொம்ப என்ஜாய் பண்ணினேன் நான் ஸோ வெட்டி கதைன்னு பேரே வச்சிருக்கூடாது என்ன கதைகள்னு தான் சொல்லணும் ஸோ நாங்கள் பேசின நிறைய கதை வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது ஸோ அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி நிறைய மெமரிஸ் நிறைய மொமெண்ட்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ண அண்டு கேஜி வருண் பிரதர் எல்லாருமே வந்து மேலே வந்து நம்ம நம்ம புத்தி புத்தி இருக்கோம் என்னெல்லாம் பண்ணணுன்றதை எல்லாருமே மேலே வந்து பேச்சுவாக்கில் சொல்லிட்டு போகிறாங்க ஸோ கூடிய சீக்கிரமே கேஜி பிரதர் கேஜி வருண் வந்து இந்த படத்தோட எடிட்டர் அவர் எடிட்டர் மட்டும் இல்லை முதல்ல அவர் லான்ச் ஆனது வந்து ஒரு ஹீரோவாக ஸோ அவர் ஹீரோ அண்ட் டேரக்டர் ஸோ கண்மணி அன்போடு காதலன் அப்படின்னு ஒரு வெப் சீரீஸ் நீங்கள் டைம் இருந்தால் யூடியூப்பில் பாருங்கள் அதை வந்து அவர் டைரக்ட் பண்ணி எடிட் பண்ணியிருந்தாரு ஸோ ஒரு ஹீரோவும் அதில் ஒரு ஹீரோ ஒரு டேரக்டர் வந்து எடிட்டராக மாத்தி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சம்டைம்ஸ் தோணும் வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணோம் இந்த படத்துலையும் வந்து ஆன்பாமதுலையும் வந்து எடிட்டராக பண்ணிருக்காரு ஸோ ஆனா தீபாவளி முடிஞ்சிருச்சு யார் பட்டம் சொல்லிக்கிறது ஓகே ஸோ இந்த படத்துலேயும் வந்து எடிட்டராக பண்ணியிருக்காரு நாட் ஓன்லி எடிட்டர் இந்த படத்தோட இன்னொரு கோ ஸோ எனக்கு வந்து கேஜி ப்ரோ இருக்காரு அப்படின்னா நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பேன் இந்த ப்ராடக்ட் வந்து கரெக்டாக வந்து டெலிவரி ஆகும் அப்படின்னு நான் முழுசாக நம்புவேன் அந்த நம்பிக்கை கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஐ ஆல்வேஸ் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் பர்சன் இன் மை டீம் கேஜி வருண் பிரதர் கூடிய சீக்கிரமே வந்து நீங்கள் உங்களோட கோல் அடையிற மாதிரி டேரக்டராகவும் ஹீரோவாகவும் பார்க்கணுன்னு நானும் ஆசைப்பட்றேன் ஆல் தி வெரி பெஸ்ட் பிரதர் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஐயா உட்காருங்க ஓகே ஸோ மீவின் வினோத் சார் இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் ஸோ அவரோட கலர் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப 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 அழகா இருந்தது அவர் பின்னாடி பண்ணியிருந்த ஆர்ட் ஒர்க் எல்லாமே நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு ஸ்டார் வந்து ரொம்ப பெருசா பேசப்பட்டுச்சு அவர் பண்ண ஸோ இந்த படத்துல மீவின் சார் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு அவரே பாக்குறதுக்கு ஸ்டார் மாதிரி இருப்பாரு சோ அவர் வந்து இந்த படத்துல ஆர்ட் ஒர்க் பண்ணியிருந்தாரு அதான் இங்கே இந்த டீம் நான் விளையாட்டு இந்த கேரக்டருக்கு யாரும் இல்லையே என்ன பண்றது அப்படின்னா இப்படி திருமணம் யாராவது நின்னாங்க உடனே நடிக்க வச்சுருவோம் அந்த மாதிரி மீவின் சார் வந்து ஒரு ஷார்ட்டில் வருவார் ஸோ உங்க கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஐ மீன் ஐ ஃபீல் வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் யூ சார் மீவின் சார் தேங்க்யூ ஸோ மச் எடுத்து மீனாட்சி ஃபஸ்ட்டு டே வந்து நான் ஸ்வீட் ஆர்ட் ஷூட்டில் இருக்கும்போது அவங்க காஸ்ட்யூம் டெஸ்ட்டுக்கு வந்தாங்க ஸ்வீட் ஆர்ட் ஷூட்டில் இருக்கும்போது காஸ்ட்யூம் டெஸ்ட்டுக்கு வந்தாங்க வரும்போது அவங்க சில காஸ்டியூம்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க எடுத்துகிட்டு வரும்போதே நான் சொல்லிட்டேன் இதெல்லாம் நான் ஸ்வீட் ஆர்ட்டில் போடுறேனே இந்த படத்துல இது வேண்டாமே அப்படின்னு அவங்க இப்படின்னு அவங்களுக்கு பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இல்ல நான் இதுல ஐடில ஒர்க் பண்றேன் அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அண்ட் த்ரூ அவுட் த பிலிம் இந்த காஸ்ட்யூம் டிசைன் பண்ணது மட்டும் இல்லாம ஹீரோயினுக்கு நல்ல ஃப்ரெண்டாவும் கிட்டத்தட்ட மதராவும் இருந்து அவங்கள பத்திரமா மாத்திட்டாங்க ஏன்னா இது இது கிட்டத்தட்ட ஒரு பாய்ஸ் கேங் இல்ல சுத்தி பசங்களா இருக்கும் போது அந்த அந்த குரூப்புக்குள்ளார ஒரே ஒருத்தவங்க ஹீரோயின்னு சொல்லியிருப்பாங்க நம்மளால் போய் கன்வே பண்ண முடியாது அது எல்லாத்திலையுமே எங்களோட மொத்த டீமுக்கும் ஹீரோயினுக்கும் நடுவில் பாலமாக இருந்தது வந்து மீனாட்சி ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஸோ ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணிருந்தீங்க அது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி அண்டு எல்லாருமே சொல்லுண்ணா சோ படத்தோட மொத்த ப்ராசஸில் ஸோ அடுத்தோட மொத்த ப்ராசஸில் அதோட எண்டு ப்ராசஸ் ஆன சவுண்டு ஸோ அந்த சவுண்ட் ஒர்க் பண்ண ராஜா பிரதர் அண்ட் சதீஷ் பிரதர் அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ இப்போ கிட்ட தான் படம் இருக்குது இன்னும் சூப்பராக கொண்டு வரணும் அண்ட் டிஏ ஒர்க் பண்ண பாலாஜி சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிற ஏஜிஎஸ் சினிமாஸ் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி இந்த படத்தை பெருசாக கொண்டு போய் சேர்க்க போகிறது அவங்க தான் ஸோ இப்போ படம் அவங்கக்கிட்ட தான் இருக்குது அதை இன்னும் பெருசாக இன்னும் நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஜே சீனிவாஸ்க்கு சொல்கிறேன் படம் பார்த்துட்டு இந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களோட டீம்லேருந்து வெளியில் போய் ஒருத்தவங்க பார்த்து சொன்னது ஏஜேஎஸ் தான் ஸோ அங்கேருந்து மொத்த டீமோட நம்பிக்கையே வேற ஒன்றா மாறிச்சு அதுக்கு ஏஜிஸ் சீனிவாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிந்தனண்ண தேங்க்யூ ஸோ மச் ஐ ஆல்வேஸ் கிரேட்ஃபுல் டு யூ நன்றி அண்ட் இந்த பட நான் இந்த படத்தோட கொரியோகிராஃபர் அசார் மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இதில் அத்தான் அப்படின்னு ஒரு நான் வந்து டான்ஸ் ஆடி இருப்பேன் எனக்கு தெரிஞ்சு படத்தில் எல்லா படத்துலையுமே ஒரு பாட்டு அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன் அத்தானுக்கு வந்து நிறைய கீழே நல்லா ஆடி இருக்கேன்னு சொல்லி கமெண்ட்டை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அசார் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் ஸோ ஆண் பாவம் ஆண் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா ஆந்தான் பாவம் அப்படின்னு தான் இந்த படம் பேசியிருக்கு ஸோ அதை தாண்டி இந்த படத்துக்குள்ளார ஆண் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடில் இருந்து மட்டும் பேசாமல் ஒரு குடும்ப வாழ்க்கையில ஆண் பாவம் ஏன் பாவம் அப்படின்றத பேசிட்டு முடியும் போது அதோட நிறுத்தலை ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளார இதுக்கப்புறம் நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கணுன்றதுக்கு சின்னதாக ரொம்ப சின்னதாக இந்த படத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம் குடும்பத்தோடு நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட டிசப்பாயின்ட்மெண்ட் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக ஒரு படம் பார்த்துட்டு வந்தோன்ற திருப்தியோட நீங்கள் வெளியில் போகலாம் அண்ட் வெளியில் போய் இந்த படம் நல்லா இருக்கு நீ போய் தேட்டரில் பாருன்னு நீங்கள் சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு படமாக இது இருக்கும் அண்ட் ஃபேமிலி என்டர்டெய்னர் ப்ராப்பராக ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் ஸோ எல்லாருமே குடும்பத்தோடு போய் இந்த படத்தை தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன் அடுத்து என்னோட கோ ஆர்டிஸ்ட் நல்ல பேர் அடுத்து என்னோட கோ ஆர்டிஸ்ட் ஸோ ஃபர்ஸ்ட் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் இந்த படத்தில் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த படத்தில் முதல் முறையாக ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் நடித்திருக்கிறார்

சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஆர்ஜே விக்னேஷ்காந்த் நானே இந்த வார்த்தையை என் வாயில் சொல்லுவேன் சத்தியமாக எதிர்பார்க்கல ஆர்ஜே விக்னேஷ்காந்த் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அட் ஜென்சன் பிரதர் ஸோ இந்த இந்த டீமில் இந்த கேங்கில் சேர்ந்த இன்னொரு ஆள் ஜென்சன் தான் ஐ ஹாப்பிலி வெல்கம் டு யூ இன் டு திஸ் கேங் ஓகே ஸோ சச்ச வண்டர்ஃபுல் பெர்ஃபார்மர் நிறைய இடத்துல அவர் பண்ணுற பர்ஃபார்மன்ஸை பார்த்து ரசிச்சிருக்கேன் இந்த படத்தில் பக்கத்தில் நின்று ரசிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது ஸோ தேங்க்யூ ஸோ மச் இந்த டீம்குள்ளார வந்ததுக்கு அண்ட் அவரோட பெர்ஃபாமென்ஸ் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் தேட்டரில் அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் பாருங்கள் அப்படி ஒன்று பண்ணியிருக்காரு அண்ட் ஷீலா ஷீலா வந்து இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் மாலவிகா ஒரு ஹீரோயின்னா ஷீலா வந்து இன்னொரு ஹீரோயின் ஸோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் இந்த படத்துக்கு ரொம்ப நீடடாக இருந்தது அதை ரொம்ப சூப்பராகவும் பண்ணாங்க ஸோ அவங்களுக்குமே ரொம்ப நன்றி அண்ட் என்னோட அப்பாவா நடித்த சார் பாண்டியன் சார் ராஜா ராணி பாண்டியன் சார் தேங்க்யூ சோ மச் சார் உங்க மாதிரி ஆட்கள் கூட நடிக்கும் போது பெட்டர் ஆகும் கூட நடிச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் சார் ஏ வெங்கடேஷ் சார் ஒரு சீன் பண்ணிருக்காரு வெங்கடேஷ் சார் அதை வந்து பணம் பார்த்துட்டு நீங்க எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க சார் அப்புறம் ரேஷ்மி மேம் ஆல்ரெடி என்னோட படங்கள வரிசையா அவங்க இருந்துட்டே இருக்காங்க அவங்க கூட நடிச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உமா மேம் வந்து ஹீரோயினோட அம்மாவை பண்ணிருக்காங்க அங்கங்கே வந்தாலுமே அவங்க எல்லாருமே ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணி அந்த கேரக்டரையும் அந்த சீனையும் சூப்பராக ப்ரூவ் பண்ணிட்டு போயிருப்பாங்க அனிருத் ஸோ ஆல்ரெடி அவர் வந்து ஒரு டிஜிட்டல் ஸ்டார் இந்த படத்தில் ரொம்ப சின்ன ரோல் தான் அதுக்கு விராய் சித்தமாக நான் அடுத்த படத்தில் வந்து பெருசாக ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பண்ணிவிடுவோம் என்னோட தம்பியாக நடிச்சிருக்காரு அனிருத் ஸோ தேங்க்ஸ் அகெயின் வணக்கம் அண்ட் லாஸ்டா மாலவிகா மனோஜ் ஸோ இந்த படத்தில் என்ன ரொம்ப ப்ரௌடாக ரியாக்ட் பண்ணிங்களா ஓகே ஓகே லாஸ்ட்டாக மாலவிகா மனோஜ் ஸோ இந்த படத்தில் வந்து அவங்கள காசு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விக்கியும் டிசைட் பண்ணும்போது விக்கி தான் அந்த காலத்து தான் இல்லை இதில் டயலாக வந்து ஈக்குவலாக இருக்குது ரெண்டு பேருமே நிறைய பேசி நடிக்கணும் அப்படிங்கும் போது அவர் சொன்னதுக்கப்புறமேட்டு தான் எங்களுக்கும் அது தோணுச்சு ஆமாம் ஒரு ஆடிஷன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஸோ அந்த ஆடிஷன்லேயே அவங்க ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க அண்ட் இந்த படத்தில் நிறைய மெமரைஸ் பண்ணி அந்த சீனை ஹோல்ட் பண்ணுற மாதிரி மெயின் ஈக்குவல் ஸ்பேஸ் ஈக்குவலாக நிறைய பேசி நடிக்கணும் தமிழ் பேசி நடிக்கணும் ஸோ அந்த லாங்குவேஜ் பேரியர்லாம் தாண்டி அவங்களோட முழு எஃபர்ட் தான் அந்த சக்தின்ற கேரக்டர் வந்து இவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி இவ்வளோ நல்லா அந்த கேரக்டருக்கு லைஃப் வந்துருக்குன்னா அது அவங்க போட்ட எஃபர்ட் தான் இதே மாதிரி டிசிப்ளின் அப்படின்னா நேரத்துக்கு வர்றது கரெக்டாக ரெடியாகிருது அதெல்லாம் என்னை பொறுத்தளவு டிசிப்ளின் கிடையாது டிசிப்ளின்னா இது ஒரு கேரக்டர் இந்த கேரக்டரை கரெக்டாக டெலிவரி பண்ணணும் அப்படின்றதான் ஒரு ஆர்டிஸ்ட்டோட டிசிப்ளின் ஸோ நான் அதை தான் பிலீவ் பண்ணுவேன் அந்த டிசிப்ளின் உங்கள்கிட்ட இருக்குது அடுத்தடுத்த படத்துலையும் அதே மாதிரி கிடைக்கிற கேரக்டர்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விஷ் பண்ணிக்கிறேன் பிகாஸ் உங்களோட சக்ஸஸ் எல்லாமே வந்து ஜோவோட டீமுக்கு சேரும் ஸோ அந்த சக்ஸஸ் வந்து ஜோ டீமோடது ஸோ அதனால் கிஃடாப் ஆல் த வெரி பெஸ்ட் ஃபார் யுவர் ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் ஃபுல்லாக வந்து நம்ம ஜோ முடிச்சுட்டு ஸ்வீட் ஆட்டை புடிச்சு அன்பாவம் பிள்ளாததுக்கு தான் வந்திருக்கோம் அவங்க ஜோ முடிஞ்சு தெலுங்குக்கு போய் மலையாளம் போய் இப்போ திரும்பி தமிழுக்கு வந்திருக்காங்க ஸோ ஆல் த வெரி பெஸ்ட் ஃபார் ஆல் யுவர் ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் ஓகே ஸோ த ஹோல் டீம் ஏடிஸ் எல்லாருக்குமே என்னோடய வாழ்த்துக்கள் ஹரிஷ் லோகன் ஷாரோன் அதிலன் ஸோ எல்லாருக்குமே எல்லாருக்கு எல்லாருக்கு விஸ்வா ஸோ எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள் அருண் பாண்டியன் ஸோ எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள் ஸோ எப்பயுமே எனக்கு வந்து படத்துல படத்துலன்னு இல்லை ஓவராலாவே எனக்கு இந்த ஏடி க்ரூ கூட தான் ஃபர்ஸ்ட் நல்லா பாண்டு கிரியேட் ஆகும் இந்த படத்துல அப்படி நடக்கல கடைசியா தான் அவனுங்க என் கூட கடைசியா தான் என் கூட ஃப்ரெண்ட் ஆனானுங்க ஸோ அந்த மாதிரி இருக்காதீங்க இது போயிட்டு ஓகே ஸோ அவ்வளோதான் அண்ட் இல்ல அண்ட் இந்த படத்தோட ஐ மீன் இப்ப இப்ப இந்த ப்ரீ ரிலீஸ் பிசினஸ்ன்றது ரொம்ப பெரிய மேஜர் ரோல் பண்ணுது தானே ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் அப்படின்றது ஒரு படத்தோட சக்ஸஸுக்கு பெரிய மேஜர் ரோல் பண்ணுது ஸோ இந்த படத்தோட ஆல்பம்மை வாங்கின சரிகமா நிறுவனத்துக்கு என்னோடய நன்றி அண்ட் எப்பவுமே எனக்கு கூடவே இருக்க ஹாட் ஸ்டாருக்கும் ஐ மீன் ஜியோ ஹாட் ஸ்டாருக்கும் ஸ்டார் விஜய்க்கும் என்னோடய நன்றி ஸோ ஜியோ ஹாட் ஸ்டாரில் வரும் ஆனால் அதுக்கு முன்னாடி தேட்டரில் வருது எல்லோரும் தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும் ஓகே தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் இன்னொரு முக்கியமான ஒருத்தரை வந்து நான் சொல்லாமல் விட்டுட்டேன் சுத்தி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் என்ன முடிவு பண்ணாலுமே நான் என்ன பண்ணாலுமே கூடவே இருக்கிறதுக்கு சுத்திக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஐ லவ் யூ ஸோ மச் இது ஆண் பாவம் பொல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் இந்த படத்தில் சொல்லியிருந்தாலுமே இதில் ஒரு சில விஷயங்கள் ஆமாம் என் வாழ்க்கையிலேயும் நடக்குது தான் ஆனால் இந்த படத்தோட இது வந்து சுத்திக்கு மட்டும் இல்லை சுத்திக்கு ஃபஸ்ட் தேங்க்ஸ் அண்ட் ஐ லவ் யூ ஸோ மச் அண்ட்

என்ன பண்ணிடுவானுங்க <ineffective>. okay. so, <inação> <laughs> சோ போய் சொல்லிட்டு இல்ல இதல பின் குறிப்பு போட்டுருकाங்க நீ போய் இருக்க மாட்டேன்னு தான் சொல்லுவ ஆனா தெரியும் உண்மையே மட்டும் சொல்லுங்க வேற இல்ல இல்ல ஷூட்டிங் னு சொல்லிட்டலாம் எங்க போனது இல்ல ஷூட்டிங்ல இருந்து கிளம்பிட்டேன் தோ வந்துட்டே இருக்கேன் வேணா நிறைய தடவை போய் சொல்லிருக்கேன் கரெக்ட் லாஸ்ட் இது வந்து நீ லவ் பண்ணும்போது எனக்காக ஒரு பாட்டு பாடுனல பாத்தங்கற மர்மே அதுல அதுல நிறைய விஷயங்கள் சொல்லிருந்தே அதுல எதுமே நடந்தாம நடந்த மாதிரி இல்ல இது எழுதி கொடுக்கல அது தானா வந்த கேள்வி சோ இப்போ நீ அதை வந்து ரிவைஸ் தான் இப்போ அந்த அந்த பொய்யலாம் இல்லாம இப்போ ஏதாவது மேரேஜ் லைஃப் இந்த பத்த வருஷத்துக்கு ரிவைஸ் தான் ஏதாவது ஒரு பாட்டு பாடுனோனா என்னன்னு பார்வை இப்ப நான் ரொம்ப நேரம் பேசிட்டே நானே ஃபீல் பண்றேன் பேசறது விட்டுருங்க பாட்டு பாடுனா கேப்போம் மாமியே ஒண்ணே காணாம அப்படினு பாடி இருப்பேன் அதுல சாப்பாடு எல்லாம் பேசி இருந்திருப்பேன் இப்ப என்னோட நிலவரப்படி கல்யாணம் ஆகும் போது ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்து இது ஆனதுக்கு அப்புறம் பாடுறேன் இதிலும் சில வார்த்தைகள் கற்பனையே ஒன்ன கட்டிட்ட சோத்துக்கு தேடிட்ட சுமாரையும் சூப்பர்னு சொல்ல பழகிட்டேன் காலையில் ஷூட்டிங் போகணும் மாலையில் போகணும் மாச கடைசில கட்டணும் பழசெல்லாம் நினைச்சு பார்த்தேனே ஒத்தையில் இசையாரோட்டோரோம் காடை தேச்சு கண்ணீர் வடிச்சேனே தங்கோனி கோவப்பட்டதும் கதவை சாத்திட்டு காலில விழுந்தேனே முக்கு மாமே ஒண்ணு தேடி வந்தாச்சு என் மொத்த உசுறுப்பு தான் பார்த்தா தூக்கிட்டு போனான் என் மொத்த உசுர உள்ளங்கையில் தந்தாச்சு ஆத்துங்கர மரமே அரச மர இலையே ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே மீண்டும் சிங்கர் ரியோராஜ் உங்களுக்காக

எப்போதும் சொல்கிறது தான் ஃபுல் இந்த ரிலீஸ் டைமில் வந்து ரொம்ப ஃபுல் டென்ஷனில் இருப்பான் பிகாஸ் எல்லா வேலையும் அவன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பண்ணணும்னு நினப்பான் ஸோ கம்ப்ளீட் டென்ஷனில் இருப்பான் அதெல்லாம் இல்லாமல் இந்த வார்த்தை ரிலாக்ஸ்டாக இருந்து மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன் பிகாஸ் இந்த படம் கன்ஃபார்மாக பெரிய ஹிட் ஆகும் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் மட்டும்தான் பார்த்தேன் அதுவே பயங்கரமாக இருக்கும் எந்த வேலாம் சூப்பராக இருக்கும் ஸோ இந்த படம் வந்து ரிலாக்ஸ்டாகவே இருக்கலாம் பிகாஸ் இட் இஸ் கோன் பி அ ஹியூஜ் ஹிட் டெஃபினட்டாக ஏன்னா இது வந்து ப்ராப்பர் ஃபேமிலியாக எல்லாருமே வந்து பார்க்கலாம் அண்டு எல்லோருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் டீம் எல்லாரும் ஸோ இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அண்ட் ஆல் தி பெஸ்ட் ஐ லவ் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் மனபாது வாழ்த்துக்கள் அண்ட் மனைவி கிட்டேருந்து இந்த விஷயம் கிடைக்கிறத பெரிய விஷயம் இங்கே இன்னைக்கு ஐ திங்க் யூ ஷுட் பி வெரி வெரி பிளெஸ்ட் பிகாஸ் வந்து எல்லாருமே உங்களை அப்படியே புகர்த்தி புகழ்த்தி தள்ளிட்டாங்க ரீலி ரீலி லுக்கிங் ஃபோர்ட் ஃபார் இட் அண்ட் தேங்க்யூ ஒன் செகண்ட் ஷ்ரூத்தீன் தேங்க் யூ தேங்க்யூ அண்ட் எஸ் இந்த படம் மட்டும் இல்லை இதுக்கு முன்னாடி நடந்த சில படங்கள் இதுக்கப்புறமேட்டு நாங்கள் பண்ண போகிறது இது எல்லாத்துக்குமே அந்த அந்த முழு முதல் காரணம் வந்து சிவகார்த்திகேயன் தான் ஸோ சிவகார்த்திகேயன் நான் வந்து நெஞ்சமுண்டு நேர்மிடு ஓர் ராஜாவில் கார்த்திக் வேணுகோபாலன் மேலே நம்பிக்கை வைக்கலை அப்படின்னா ஜோல ஹரிஹரன் ராம் இல்லை ஸ்வீட் ஆர்டில் ஸ்வினித் இல்லை ஆன் பாவம் பொல்லாததில் கலையரசன் தங்கையில் இல்லை ஸோ அந்த முதல் நம்பிக்கையை வச்ச சிவகார்த்திகேயன் நாவுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஸோ ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கும் சரி இதுக்கப்புறம் நடக்க போற நிறைய நல்ல விஷயங்களுக்கும் சரி எனக்கு ரொம்ப சிவகார்த்திகே ஸோ மச் மீடியா எல்லாருக்குமே ஒன் செகண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி ஆனா கையை ஐயா அப்படி தூங்கா ஓகே தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து இந்த எல்லா நிகழ்வையும் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்ப நன்றி ஒன் செகண்ட்